கிருஷ்ணகிரி ஏகாம்பரேஸ்வர காமாட்சியம்மன் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா மற்றும் பால்குட ஊர்வலத்தில் ஏராளமானவர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை ஏகாம்பரேஸ்வர காமாட்சியம்மன் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா மற்றும் பால்குட ஊர்வலம் நடந்தது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை நரசிம்ம சுவாமி கோவில் தெருவில் அமைந்துள்ள ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் கோவிலில் நேற்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடிப்பூர திருவிழா மற்றும் பால்குட ஊர்வலம் நடந்தது. காலை ஏழு மணிக்கு வேத பாராயணம், கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை, ஏகாம்பரேஸ்வர காமாட்சியம்மன் ஆக ஆவாகனம், அக்னி காரியம், கணபதி ஹோமம், சுத்தி ஹோமம், சன்னதி ஹோமம், விஸ்வகர்மா காயத்ரி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவை நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காலை பதினோரு மணிக்கு இதில் செண்டை மேளம் முழங்க பம்பை வாத்தியங்களுடன் வேடம் அணிந்த பக்தர்களுடன் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடங்களை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். தொடர்ந்து பால் பாலாபிஷேகம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை, அம்மனுக்கு மகா அபிஷேகம், கலாஷ் அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடந்தது. அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன. இரவு ஏழு மணிக்கு அம்மன் நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
வண்டி யாரு ஆட்டோ?
லலிதம் அம்பாட்சரம் யः படே அம்பாலோலயி சௌந்தர்யமப்ஜாஹத அம்பா.
लोलमुक्ताफलान्विता।
காமேஸ்வர பிரேமரத்னமணி பிரதிபிரஸ்தனே நாभ्या.
लोलमुक्ताफलान्विता।
காமேஸ்வர பிரேமரத்னமணி பிரதிபிரஸ்தனே நாभ्या.